அந்த அண்ணன் வந்துட்டு அம்மம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த முறை வந்துட்டு மாமாவுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்க வேற காணும் தானே, கொஞ்ச நாளைக்கு தான் பாய்ப்பேன்.
H25 வந்துட்டு நீங்கள் H2.
அது எடுக்கிற வசதி இல்லாத எடுக்கிறாங்க. மாமா என்ன திடீரென்று கிஃப்ட்லாம் தராங்க. போனுக்குள்ள காசு வச்சு பேக் பண்ணு கேள்விப்பட்டேன் கடையில கொடுக்க.
ஓ, வச்சு கொடுக்குறது.
புதுசா லவ் பண்ண போறீங்கன்னு சொன்னா அண்ணன் கடையில வந்து கேட்டீங்கன்னா ஃப்ரீயா வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கு. மாமா சொன்னா நான் ஃபோன் பண்ணி அடுத்தாங்க மாமா வர சொல்லுங்க அதுக்கிட்ட மாதிரி வந்துட்டு வந்து நிற்கிறோம் நாங்கள். உங்களுக்கு தங்கத்துல வந்து ஒன்று வந்திருக்குது. மாமா தங்கம் யோசிக்க என்ன இருக்கும் யோசிக்கிறீங்க? யோசனை எதுவும் வச்சுக்கீங்களோ?
ஒரு யோசனையை நான் வச்சுக்க என்ன கண்டாலும்
நான் தான் சொல்லி விட்டுறான் தெரியுமா?
மாமாவிற்கு தங்கத்தில் வந்த பொருள் என்ன? உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்ல விரும்புகிறேன்.
அந்த அம்மா வந்துட்டு எங்களை மட்டும் நேசிக்காம வந்துட்டு எங்களை உறவுகளையுமே வந்துட்டு எல்லாரையும் நேசிக்கிறாங்க. வந்துட்டு பெரிய ஒரு விஷயம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷன்.
ஆமாம்மா.
நான் பிஸியா
ஓகே, இன்றைக்கு நம்ம வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்களை விட்டு பிராந்திலே இருக்கோமே நான் சோஃபால.
சோபாவில
உங்களுக்கு வந்துட்டு நேற்றுமே வந்து கனடால இந்த ஒரு அண்ணா கதைக்கும் போது சொல்லியிருந்தார், வியூசன் ஒவ்வொரு நாளும் அனைவருக்கும் வணக்கம், வீட்டை நிற்கிறேன் வீட்டை நிற்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியிடங்களுக்கு வந்துட்டு போய் வீடியோ முடிக்கல ஒன்று கேட்டிருந்தேன். நான் சொன்னா நான் போறதுக்கான வசதிகள் இல்லைன்னா கொஞ்சம் காலம் இப்பதானே எனக்கு ஒரு 20 வயதாக இன்னும் கொஞ்சம் காலங்கள்ல வெளியிடங்கள்ல எல்லாம் போய் எடுப்போம்னு சொன்னாங்க. அது உங்களையும் கூட்டிட்டு போவோம், மடுத்தா கூட்டிட்டு போவோம், நாட்டோட மடுத்தேன்டா.
என்னையும் கூட்டி கொஞ்சம்
சரி, அப்போ வந்துட்டு நாங்கள் இதுல கதைக்கிறாக்கான காரணம் வந்து உண்மைக்கு வந்துட்டு நேற்று என்ன வீடியோ எடுத்து நான் சொல்லுங்க பக்கண்டு.
பால் ரொட்டி.
பால் ரொட்டி செய்ததுல வந்தா பொங்கின வீதங்கள் காணாதான்
ஆ.
அது வந்து
காணாத. நான் சொன்ன அம்மா புது பழக்கம் தானே, அதால வந்துட்டு கொஞ்சம் செய்யறது வந்து குறைஞ்சிட்டு அம்மா பார்த்து செய்ய அம்மா வந்து செய்யற காலங்கள்ல அம்மா நீட்டா செய்வாண்டு அதுவும்
அது வெள்ளை அரிசியும் போட்டிருக்கலாம், இந்த அரிசியும் பெருசா தெரியும்.
ஓ அதுவும் சரியில்லை. அப்ப நாங்கள் இதுல இந்த கதைக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு நேற்றைய தினம் அங்க இந்த கனடால இருக்கிற எங்க பிரேமா அம்மா என்னம்மா பிரேமா அம்மா வந்துட்டு மாமாவுக்கு வந்து பர்த்டே வந்தது தானே இப்ப கிட்டடியில.
அதை விட அவாக்கு சொன்னவா உண்மையே மறந்து போனேன் நான், சரியான கவலையா எனக்கு இந்த தான் கொடுக்கலன்னு சொல்லி. அதை விட பிறந்த நாளுக்கு என்னண்டா அவ தான் மிஸ் பண்ணலன்னு சொல்லி கவலைப்பட்டவா.
ம் ஆமா
அவை எடுக்கிறீல தானே, அந்நியா கிழமை எடுக்கிறீல, அவாக்கு ஃபோன் பண்றீல, அதால அவ அங்க எடுக்கல.
ஆ
வீட்டையும் எடுத்து சொல்ல, வீட்டை என்ன கிட்ட சொன்னவா சொல்லி போட்டு சொன்னவா, தான் பிறந்த நாளுக்கு பிறகு சொன்னாலும் தான் என்னண்டாலும் செய்யணும்னு சொல்லி சொன்னவா.
ஆ ரைட்டா. ம் ஓ கண்டிப்பா வந்துட்டு பிரேமா அம்மாவுக்குமே வந்துட்டு எங்க மாமாண்டா பிடிக்குமே. அந்த வீட்டில வந்து வேலையெல்லாம் செஞ்சு வர்றானே, இந்த மேசம் வேலையெல்லாம் வந்து மதில் கட்டைக்கெல்லாம் வந்து செஞ்சு வர்றானே.
ம்
அதுல இருந்து வந்துட்டு கொஞ்சம் மாமா பிடிக்கும், நல்ல மனுஷனாம், வேலையில நீட்டா செய்கிறார், அண்ணன் நீட்டா வேலையில எல்லாம் வந்து பார்க்கவுமே வந்து தனக்கு எல்லாரையும் விட மாமா பிடிக்குமா, இந்த வீட்டிலேயே வந்துட்டு மாமா தனக்கு கூட பிடிக்குமான்னு சொன்ன அமைதியான மனுஷனா ரெண்டு சொல்லியிருந்தார். அப்ப அவன் என்னன்னு சொல்ற, அவர்கிட்ட பிறந்த நாளுக்காக வந்துட்டு பிரேமாமா ஏதாச்சும் வந்துட்டு கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னவர். அதனால வந்துட்டு கொஞ்சம் பணத்தை தந்தவர். வியூசன் நீங்கள் பார்த்து ஏதாச்சும் நீங்க வாங்கி கொடுங்கோண்டு, மாமாவுக்கு வந்து தேவையான என்னன்னாலும் வாங்கி கொடுங்கோண்டு. அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் என்ன கதைச்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு மாமாவுக்கு அதாவது வந்துட்டு ஃபோன் வந்துட்டு இல்லை, அந்த ஃபோனை வந்துட்டு வாங்கி கொடுக்க போறோம். அப்படி வந்துட்டு இன்னும் ஒரு கிஃப்ட்டுமே வந்துட்டு வாங்கி கொடுக்க போறோம். என்ன
என்னண்டாலும் இப்ப என்னண்டால் அவாவுக்கு வந்த ஒரு சந்தோஷம் என்னண்டா தான் கொடுத்தா அது நிலைச்சு நிக்கிற கூடுதலா அவ இல்ல அதுவும் தான் மற்ற தான் என்னத்தை செய்தாலும் அவன் உண்மையில நிலைச்சு நிக்கிறது கூட தானே.
தன்னை ஞாபகமா வந்துட்டு வச்சுட்டு போகணும் அது காலம் முழுக்க. ஓ கண்டிப்பா கண்டிப்பா. வந்துட்டு எங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆரம்பத்துல இருந்து வந்து சாக்லேட்ல இருந்து எல்லாம் அனுப்புறாரு மனமா அது.
அப்ப அதால நாங்க அதை அவன் ஞாபகமா என்னண்டாலும் செய்யணும்
அவங்க தான் வந்துட்டு இன்றைக்கு நல்ல மனசு, நல்ல மனசு.
அவாவோட நல்ல மனசு, நல்ல மனசுன்னா.
என்னண்டாலும் இப்ப எங்களுக்கோ சரி இல்ல உண்மையா பாக்குற உறவுகள் எல்லாரும் எங்களுக்கு செய்ய தங்க தங்க ஞாபகமா கூடுதலா இருக்கக்கூடிய மாதிரி தான் செய்கிறது.
ம் ம்
அதே மாதிரி அந்த அம்மாவும் அப்படித்தான் ஆரம்பத்துல இருந்து என்ன செய்தாலும் அது பிரியோசனப்படணும், நீங்கள் அதால பிரியோசனமா வச்சிருக்கணும்னு சொல்லித்தான் செய்திருக்கிறோம்.
ம் கண்டிப்பா உண்மைக்கு வந்துட்டு அன்னைக்குமே அந்த கிட்டல கூட வந்துட்டு அம்மாக்கு டிவி எடுக்கிறாங்க, மாமா தான் கூட்டிட்டு போனாங்களே. என்னண்டா மாமா கொஞ்சம் விளங்கு தானே டிவி எடுக்கிற இந்த மாதிரி. அப்ப அந்த அண்ணு வந்துட்டு அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த முறை வந்துட்டு மாமாவுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போறோம். என்ன ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ போறாங்க. நாங்கள் வந்து கணக்கு கதைச்சி கொள்ளாம இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்துறை டவுனுக்கு போய் என்னென்ன வாங்க போறோமோ அதில் வாங்கி கொண்டு அப்படியே வீட்டை வந்து மாமாவை நாங்கள் வர சொல்லி போட்டு நாங்கள் வீடியோ முடிப்போம் கதைச்சி. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு பருத்துறை டவுனுக்கு போயிட்டு வந்தோம்னா பார்ப்போமே. நாங்கள் அந்த ஃபோன் எடுக்கிறாக்காண்டி வந்துட்டோம். அதாவது வந்து பருத்துறைக்கு டெல்லி சிட்டி மொபைல்னு சொல்லி அங்கே வந்து வந்து நிற்கிறோம். இங்கே வந்துட்டு அந்த ஃபோன் இருக்காம வாங்க போவோம். அண்ணோய் ஃபோன் தான், ஃபோன் கேட்டேன், சின்ன ஃபோன் 3500. இங்கே நம்ம வந்துருக்கேன்.
லைவ் லைவ் செய்கிறீங்களோ?
இது யூடியூப் முரண்டி அப்படி இல்லை இருக்கு.
வந்து ம்
என்ன விலையாம்?
என்ன இது கொடுக்க மாட்டேன்.
அதான் பேசிக்.
அதுதான் எங்களுக்கு தெரியுது எல்லாருக்கும்.
என்ன விலை போடியல் கடைசி பசா விலை சொல்லுங்களேன்.
அதான்
3400 இருக்குல்ல?
மாற்றினா 50 விலை கூட்டிட்டு ஃபோன் எல்லாம் கூட்டிட்டு குறையும்
கொஞ்சம்
குறைஞ்சிட்டோம். அது காணும் தானே, கொஞ்ச நாளைக்கு தான் பாதிப்பார்.
இல்லை,
ஆ நாங்கள் அப்படியே பருத்துறைக்கு வந்தாங்க. பருத்துறைக்கு எடுத்து கொண்டு போவோம் தான் வந்து நாங்கள் இங்கே எடுத்துட்டு அப்படியே சின்ன லாங்காலயம் அலுவலக பேக் பண்ணணும். அதையும் பேக் பண்ணிட்டு கொண்டு போய் கொடுப்போம். சர்ப்ரைஸ் ஆக நான் என்ன சொல்கிறேன்னு பாப்போம். மாமா
நான் ஒப்போக்கு அந்த ஒப்போ A5sக்கு இது இருக்கும், அந்த கவர் இருக்கும் வெளில.
கண்ணாடி கவர்
எஸ் கண்ணாடி இல்லை வரும்.
கண்ணாடி இல்லையே.
சரி இங்கே வாங்க. ஒன்றாயிட்டேன். எவ்வளோ நேரம் சார்ஜ் போடணும்? நான் கொண்டு
இப்போ ஃப்ரீயோ
3 போட்டால் காணுமா? என்ன காணும். நான் புது புது வடிவாக தான் கிடக்கு என்ன பார்க்க. அந்த S22 அது இல்லாமல் என்ன இதில் போகுது எனக்கு? S22
S25 வந்துட்டு நீங்கள் S22
அது எடுக்கலாம். அதே எடுக்க வசதி இல்லாத எடுக்கிறாங்க தானே. எவ்வளோ வரும் அது?
2 லட்சம் ரூபா இருக்கும் S22.
இங்கேயே கார்டு பண்ணிக்கலாம் காசு.
ம்.
ஓகே, ஓகே. என்ன வந்து வீட்டை போய் தான் வந்து பார்க்கணும். மாமாவுக்கு வந்து சொல்லித்தான் வந்தேன்னா மாமா நில்லுங்க ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குன்ட்டு. மாமா சொன்னா என்னடா அப்படி சொல்கிறான்னு. நான் சொன்னேன் அவசரப்படாங்க இதுங்க வருவானுண்டு. அது என்ன நான் பதிஞ்சிட்டாரு?
இது ஒரு காட்ட
ஆ ரைட்டு. ஓகே, நான் பதிஞ்சிட்டு பார்ப்போம்.
1 இயர் 1 இயர் இருக்கு.
ஆ ஓகே.
பொட்டி தேவையில்லை, இது கவனமா
ஆமாம், வட்டி தரீங்களா அன்றைக்கி உங்களுக்கு?
பொட்டி உங்களுக்கு தரலாம்.
ஆ ஆ ஓகே.
அப்போ எனக்கு வரைக்கும் ஏதாவது வரைக்கும் பொட்டியை போய் பிரச்சனை இல்லை. இந்த உரண்டி காட்டுறது தான் சரியா
குறைஞ்சனா எவ்வளோ காலம் பாவிக்கும் இந்த ஃபோன்? நார்மலாக பாவிச்சேன்.
நல்லா பாய்க்கும். தண்ணிக்கப்படாத வரைக்கும் பிரச்சனை. தண்ணிக்க போட்டால் எந்த ம்
சார்ஜர் இருந்தா ஒரு வருஷம் புரண்டி சின்ன 3000 ரூபா ஃபோனுக்கு ஒரு வருஷம் புரண்டியும் இருக்கு. சரி நன்றி. இப்போ நான் வந்துட்டு டவுனுக்குள்ளே லவ் பார்க்கில் போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் டவுனுக்கு லவ் பார்க்க கிட்ட போவோம். என்னடா போச்சு பண்ணுறாரு மாமா. இது என்ன திடீரெண்டு கிஃப்ட்லாம் தராங்கன்னு என்ன?
அதுதான்.
என்ன டவுனும் படிவு தானே. Love park வாங்க வேண்டுவோம். யாரு யாரு வாங்க. ஓகே, நாங்களே வந்து உள்ள போய் வேண்டுவோமா? வாங்க வாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு மணிக்கூட்டை பார்ப்போமே.
மணிக்கணக்கு பார்க்கலையா?
கட்டினா போற போற வர எல்லாம் அவரை தான் பார்க்கணும்.
பார்க்கணும் வேணா.
அப்படித்தான் மணிக்கூடு
அது பொதுவா எல்லாத்துக்கும் விசேஷங்களுக்கு.
ஜொலிக்கணும்.
ஜொலிக்குமா? வேற லெவலில் ஜொலிக்குமா?
இப்போ கரெக்டாக வடிவா இருக்கும் இல்லையா?
இங்கே
பா குறை என்ன இங்க கிட்ட கொண்டு காட்டுங்க. என்ன ஜொலிக்குது பாருங்க.
எப்படி இருக்கீங்க?
எங்க கையக்கு பாருங்க, அப்படி எப்படி இருக்குமாண்டு.
சரி, கொண்டு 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 வேற லெவலில் இருக்குவா?
இல்ல இல்ல இருக்கட்டும், இங்கே பாருங்க. இல்லாம வந்துட்டு போச்சு. இதே தாங்கன்னா பேக் பண்றாங்க.
சட்டப்படிக்கு
காசு எவ்வளவு போட போறீங்க எங்களுக்கு கண்டபடியா?
அப்போ செஞ்சுக்குவோமே, உங்களுக்கு தானே. ஒரு 5000 ரூபா.
5000 ரூபாயா? எவ்வளவு போடுவீங்க?
5000 ரூபா கொஞ்சம் தான். 5000 விற்கிற வச்சு தான் பார்த்து உங்களுக்கு நம்பர் 1 தான் நடத்திக்கிங்க வந்து இல்லை அவங்க புழைச்சிட்டாங்க.
ஆ இப்போ பாக்குறாங்க பேச போய் அப்ப 5000 ரூபாய் ஆக்களுக்கு அப்புறம் பவுனும் தெரியாது.
அப்படி நினச்சிட்டாங்கண்ணே.
ஆ ஆ
அதை பெக் பண்ணுவோம் மேடம் சட்டப்படிக்கு.
இதை வந்து நார்மலாக பேக் பண்ணுங்க. நான் அந்த 150 ரூபா பேக்கிங் சொன்னேன், அது வேணாம.
சார் ஃப்ரீடா பேக் பண்ணுறோம்.
இல்லை, இது பெட்டி வரும். பெட்டியே தாங்க தனியாக பெட்டி பேக் பண்ணாம இதே பேக் பண்ணி தாங்க. நான் ஃபோனுக்குள்ள காசு வச்சு இப்போ பேக் பண்ணுறேன்னு கேள்விப்பட்டேன். கடையில் கொடுக்குறீங்களே.
ஓ வச்சு கொடுக்குறது. ஓ 1 ரூபா காயின்ஸ் உண்டு. என்ன 1 ரூபா காயின்ஸ் வச்சு கொடுக்குறேன்.
வருவா? ஆ
அதுவும் காசு தானே. உங்க கேள்விப்பில்லை நீங்கள் கொழும்புல 1 ரூபாய் ஷவர்மா கொடுக்க.
தரமா?
1 ரூபாய் ஷவர்மா சாப்பிட்ற ஷவர்மா 1 ரூபாய்.
ஆமாம். குழந்தை பிள்ளைகளுக்கா?
இல்லை பெரிய ஆக்கள் 1 ரூபா தான்.
ஆ சரி.
இந்த 1 ரூபா காசு srilanka வந்து
இதுக்கு பேக் பண்ற காசு இல்லையே. இல்லை எங்களெல்லாம் எடுக்க மாட்டேன்.
என்னப்பா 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 காசு என்ன காசு
அதுதான் இப்போ என்ன இருக்கும் போச்சு எடுத்துட்டு ஒரு பொருள் காசு எடுக்க மாட்டேன். இங்கே லவ்வர்ஸ் டேக்கு மட்டும் வந்துட்டு செயினில் வந்துருக்குது. பார்க்குற நீங்கள் வந்து இதெல்லாம் வேண்டிங்கன்னு போங்க. இதெல்லாம் கொடுத்தீங்களா நல்ல லவ்வராக தான் இருக்கு.
அப்படி ப்ரொமோட் பண்ணுங்கடா
சி விட்டுட்டு போக மாட்டோமே. இங்கே மணியெல்லாம் கிடக்கு, நீங்கள் கிழக்க மாதிரி வேணும். இங்க நல்ல டிசைன் டிசைனாக வந்துட்டு இதே எங்களோட இங்கே கைகளை கோத்து கொண்டு நிற்கிற மாதிரி நல்லா இருக்கு. பார்க்குற நீங்களும் வந்து வாங்குங்க.
தம்பி. சரியாடா தம்பி, விளங்குதா?
ஓய்
சரியாடா தம்பி. இத்தனை ஒரு வார புதன்கிழமை அல்லவா? சரியா?
என்னது?
லவர்ஸ் டே கிஃப்ட் நிறைய வந்துடும். அதை ஃபுல்லாக போடுவோம் போடுவோம்.
வீடியோ எடுத்து போடலாமா? ஓகே, நாங்கள் வந்துட்டு லவ்வர்ஸ் டேக்கு முதல்ல வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு போடுவோம் பாருங்க.
சரியா?
நான் கடையில் போட்டால் நீங்களுமே வந்து பார்த்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
போடுவோம் சரியா? வார வழக்கம் சரியா?
இப்பவும் பார்த்த புள்ள சொல்லிச்சு அன்றைக்கு இதில் பார்த்து இந்த கரெக்ட் இதில் பண்ணின்னு போகிறோம் நான் தான். அவ்வளோத்துல வந்துட்டு தெரியுது.
சரியா? சரியாவா வந்து சட்டப்படி அடிக்க
ஆ சரி,
சோடி இல்லாத சோடி சேர்த்துருவோம்.
அதானே இதை பார்த்தோன்னே சேரணும் ஜோடி.
ஓ சோடி சேரணும். கிஃப்டை பார்த்து ஆசை வரணும், யாரோ கொடுக்குறேன்னு அது
இது நல்லா இருக்கு.
அதுதானே
சேர்ந்துடும் அவளுக்கு.
பிளாக்ல ஒயிட் நல்லா இருக்கு.
இந்த வருஷம்னா லவ் பண்ணாதாக்கெல்லாம் லவ் பண்ணுவோம்.
அதான் நான் படம் பண்ணுங்க.
புதுசா லவ் பண்ண போறீங்கன்னு சொன்னா அண்ணன் கடையில வந்து கேட்டீங்கன்னா ஃப்ரீயா வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கு.
வந்து அதான் கதை. லவ்வரா
சரி இல்ல சாமான
ஓகே, சரி, எல்லாத்தையும் போட்டு வரா.
லவ்வர் தரப்படுமா? இது எங்க மாமா ஒரு ஆளுக்கு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
ஓ, ஒரு அம்மா கனடால இருந்து ஒரு அம்மா கொடுக்க போறாங்க பிறந்த நாளுக்கு.
ஆ ரைட், Okay okay. இப்போ நீங்கள் சர்ப்ரைஸ் நீங்கள் கொடுக்குறீங்க இப்போ இல்லை கொடுக்க போறீங்க?
அதான வேற எங்க நாங்களாம் கொடுக்க போறோம். சரி, பெரிய விஷயம் பிள்ளை செஞ்சு வந்தது.
ஓ சரி, சரிதானே, தானே?
ஆமாம் சரி, அந்த வடிவா தாங்க இருக்கேன்.
ம்.
ரெண்டே வந்து பேக்கில் வச்சு தாங்க. கணக்கு ஓட்டினா தான் உரிக்க டைம் பேர் உரிப்பார்.
இல்லை, அப்பா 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 நல்லா இருக்கும்.
ஆமாம், அதான் எவ்வளோ அண்ணா பஸ் போட்டு
அப்பா டைமில் மெனக்கிடலாம் வச்சு. 1500 கொடுத்து மொத்தம் 1500 சேர்த்து பாக்ஸ் போட்டு
காலேஜ் போயிருந்தேன். 1400 1400 செஞ்சிருவோம்.
செஞ்சிடறேன். பெஸ்ட் தான் அது.
1400. இப்போ வந்து வாங்கியாச்சு. நம்ம நாங்கள் வந்து வீட்டை போய் அம்மா கூட கதைச்சு மாமா கூப்பிட்டு கொடுப்போமா. ஓகே, இப்போ வந்துட்டு நான் மாமா சொன்னேன், நான் ஃபோன் பண்ணி அடுத்த மாமா வர சொல்லுங்க கொண்டு அதுக்கிட்ட வந்துட்டு வந்து நிற்கிறோம். நாங்கள் போவோம் தான். அம்மா மாமா வணக்கம்.
ஆ
உங்களை தான் இன்றைக்கு சர்ப்ரைஸ் ஒன்று காத்துருக்குது.
ம்
வாங்க, இப்படி இருங்க, இப்படி வாங்க அம்மாவை, இப்படி இருங்க அம்மா கிட்ட. ஓகே, உண்மைக்கு வந்துட்டு எல்லா இடமும் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மாதிரி வந்துட்டு எடுத்துன்னு வந்துட்டோம். உண்மைக்குமே அதை தான் வந்துட்டு மாமா கொடுக்கணும் வந்தாங்க. மாமா என்ன இருக்குன்னு யோசிக்கிறீங்க? யோசனை எதுவும் வச்சுக்கீங்களோ?
ஒரு யோசனை நான் பற்றிக்கு என்ன கண்டாலும்
நான் சொன்னா மாமா ஃபோன் பண்ணி சொன்னா மாமா வந்து கொண்டு மாமாவை வீட்டடிக்கு வாங்க உண்டு. அதுக்கிட்ட வந்துட்டு மாமா வந்து ஜோசி கொண்டு இருக்க என்ன இருக்கும் என்ன என்ன அப்ப இன்றைக்கு மாமா முதல்ல சிரிப்படுது என்னம்மா?
ம்.
சிரித்து வருதாங்க.
எனக்கும் ஒரு கிஃப்ட் தந்து கிடக்கு. நான் பிறகு
ஸ்டெப்லரு. சரி, பெஸ்டா வந்துட்டு மாமாவுக்கு வந்து ஒரு கிஃப்டை பார்ப்போம். உண்மைக்கு வந்துட்டு மாமா உங்களுக்கு தங்கத்துல வந்து ஒன்று வந்திருக்குது.
ம்
மாமா தங்கம் ஒன்று யோசிக்க போறேன்.
கூட மாமா பிரிச்சு பாருங்க.
நான் நீங்கள் உடஞ்சி பாருங்க. உயர்ந்து மேல வச்சுக்கிறேன். அச்சோ பூவா பிச்சுட்டேன்.
வடிவானது.
இந்த வழி
ம்
இப்படி நான் வரைக்கும்.
ம்
மாமாவிற்கு தங்கத்தில் வந்த பொருள் என்ன? அப்ப சொன்னாலும் இப்படி ஒட்டாதேங்க கொண்டு அவங்க சொல்றாங்க. அப்பதான் சர்ப்ரைஸா இருக்கு மாமா என்னன்னு பாக்குறாங்க. அவதான்
பார்த்தா
அப்பா பேருந்து
நான் தான் சொல்லி விட்டேன் தெரியுமா?
என்னன்னு சொன்னா ஆளுக்கு தான் பிடிக்குமடா கூடுதலா. உண்மையிலேயே பிடிச்ச சாமான் இதுதான். நீ உண்மையை எடுத்து
இங்க பாருங்க,
பவுன் தான் என்ன?
பண்ண வேண்டாம், நான் வேற வந்து சொல்லல, இப்பதான் சொல்றேன்.
இங்க பாருங்க, கிட்ட வந்து காட்டுறோம். இங்க பாருங்க, ஒரு அதாவது வந்துட்டு ஒரு நார்மலான வந்துட்டு ஒரு மணிக்கூடு. இது வந்துட்டு ஹோல் கலர்ல இருக்கும், பார்க்க பவுன் மாதிரி இருக்கும் போட்டாலே. இது வந்துட்டு நான் மாமா வந்துட்டு அந்த சப்பையில தான் போடுற கூட.
ஆனா சொன்னது நான் தான் சொன்னேன்.
ஆனா வந்துட்டு அந்த இது இப்ப இல்லை, இதான் வந்துட்டு இப்ப மாடலாமன்னு சொல்லியிருந்தார். நல்ல பாவிக்கு மாமன் நெஞ்சு பாங்க, நல்ல ஒரு போச்சு மாமா பாருங்க அப்படியே கண்டு
கையை கட்டு பார்ப்போம்.
கையில போடுங்க மாமா, உருக்கிட்டு போடுங்க.
கொண்டே வை, கலண்டி வை, இஞ்சாலும் பூ வைக்க போடும்.
ஓ மாமான்ற பிறந்த நாள் பரிச.
ம்
நானும் அதுல அண்டைக்கு நிக்க நினைச்சேன். நான் உண்மையா எங்க டைம் அப்படி வசதி இல்லை கொடுக்குறது. எப்படியாவது ஏதாவது ஒரு கிஃப்ட் மூலமா நாங்க கொடுத்துருக்கோம் கவலைப்பட்டு நான் அந்த கோயிலில் கேட்க விட்டேன். அந்த கோயில் அந்த கடவுள் நிறைய செஞ்சு போட்டது பாத்தீங்கன்னா கிட்ட.
அதுதான் இது நல்லா பாவிக்கு மாமனேம்மா.
என்ன
விலையெல்லாம் சொல்லக்கூடாது மாமா, விலை சொன்னா சர்ப்ரைஸ் இல்லை.
விலை கடவுள் மட்டும் விலை.
என்ன விடுங்க.
அதுதான் இதாவது வீடியோ போடுவோம் பாருங்க என்ன விலையந்து.
ம்
இது என்ன இந்த கலர் இருக்காங்க கிடக்கணும்,
கட்டிக்கோ.
அரங்கம் போடும் போல.
ஓ அப்புறம் என்ன அப்படி செய்யற விரிச்சு போட்டு வடிவா லோக்கு கட்டுறது தெரியாது கரெக்டா.
அதான்
இது அவனா விருப்பம் இல்லையா?
எனக்கு விருப்பம் தானே இது.
உனக்கு கஷ்டம்.
ரொக்க என்ன உடைக்கும் தெரியாது,
கூட
தெரியுமே. கழுங்க
ம்
போடுங்க. அது தொப்பி எங்க போடுங்க.
அதை அதை என்னண்டு
ஏன் நான் விரிச்சு விடு
அது பிறகு உரிமை உங்ககிட்ட உண்டு.
அதை இருக்கு.
சிவானி கூப்பிட்டு சர்வீஸ் போட கொடுங்க.
ஒட்டு ஒட்டி விட்டு கிடக்கு என்ன?
மணியா கிடக்க.
பெருத்தா செயின் விட்டேன்.
எங்க பாப்போம்.
சரி சரி, இப்போ பெருத்துதுன்னு சொன்னா அதை வந்து கட் பண்ணி செய்யலாம்னு சொன்னாங்க கடைக்காரங்க.
ஏன் நல்ல வடிவா கிடக்கு.
சரி இங்கே பாருங்க, நல்ல ஒரு வடிவா தான் கிடக்கு.
சரியா?
இங்கே கோல்டு கலர்ல மீன் இது வேற லெவலில் கிடக்க.
ம்
நாங்கள் அடுத்தது இன்னும் ஒரு சர்ப்ரைஸ். இந்தாங்க, இதுவே வந்துட்டு இன்னும் ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன
நாங்கள் இதே முறை இதை நீங்க அதான்
ஆனா என்னண்டாலும் பாவிக்கக்கூடியதா இருக்கணும். பாவிச்சா அதை நிரந்தரமா பாவிச்சு கொண்டு இருக்கணும்.
இப்போ
இதுக்கு கணக்கான சொல்லுவாங்க.
போன்
நானும் கயந்த நான் தான் வந்துட்டு போய் பார்த்து வாங்கினோம். நாங்களே பதட்டப்படாம முடியுங்க. அப்பதான் ஆள் வந்து என்ன கிடைக்குமான்னு யோசிக்க போறாரு. இப்படி இருக்கீங்க மாமா, சும்மா நார்மலா இருப்பீங்க.
அது தைக்கல.
அப்படி மேல இருந்தீங்க.
ஆ
ஓ மாமாவுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் உண்டு.
ம்
ஒரு வருஷ புரண்டியோட வந்து வாங்கினோம் தானே. ம்
அவ்வளோ கொண்டு போகலாம்.
குழப்பட்டா இந்த காட்டை கொண்டு வந்துடட்டுமா? சார்ஜர்லாம் கிடக்கு.
ம்
இங்கே சார்ஜர்ல இருந்து எல்லாம் கிடக்குது. ஒரு வருஷம் மட்டும் யூஸ் பண்ணலாமா?
என்ன
ஏதாச்சும் இது சார்ஜர்
வேண்டாம்.
செல்போன் கிடையாது.
கேக்
இந்த வேலை மணிக்கு இந்த
3 மணி நேரம் சார்ஜ் போட்டாம?
ஐயோ.
ஓ, 3 மணி நேரம் சார்ஜ். ஹெட்ஃபோன் வருது.
விசாரிச்சேன்.
ஓ, ஒரிஜினல் சார்ஜராம். இந்தாங்க.
ம்.
ஹெட்ஃபோன் வரையில அம்மா இந்த புரண்டி காட்டு நீங்க வச்சுடுங்க, வாங்க கொடுக்காதீங்க. பிள்ளைன்னு சொன்னா எடுப்போம், நாங்கள் கொண்டு மாத்தி எடுக்கலாம்.
ஓ ஓ
சரி மாமா, எப்படி சந்தோஷமே?
ஆ.
சந்தோஷம். இது யார் தந்தன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில் இருக்கு எங்க பிரேமா அம்மா வந்து தந்தோம். அதாவது எங்களுக்கு இந்த அடிக்கடி பார்சல் அனுப்புவோம் தெரியுமே, அவங்க தான் வந்து தந்தாங்க.
ம். சரி.
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றி.
நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓ, நன்றி சொல்ல விரும்புறீங்க. மாமாண்டே தான் வீடியோ கதைக்கிறேன்னு சொல்லலாம் பாருங்க.
ம்.
உண்மை வந்துட்டு நல்ல ஒரு அம்மா தான் வந்து மிஸ் பண்ணல என்ன கவலைப்பட்டு உங்களுக்கு இதை வந்து தான் வேண்டி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இருந்தவா. அதுக்காண்டி உங்களை நான் இன்றைக்கு இங்கே போக இருந்த நீங்க மறைச்சு வச்சுக்கோங்க பாத்தீங்களே.
ம்.
சரி, சந்தோஷம் தானே?
அங்க பிறந்த நாளுக்கு கேக் வேணாலும் உங்கட வீட்டு மூலமா கேட்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டு.
கிஃப்ட் வந்துருக்கு என்ன? அந்தண்டே வந்துட்டு அம்மா பிறந்த நாள் தெரிஞ்சிருந்தா அம்மா விஷ் பண்ணிருப்பேன். நான் அங்க வச்சு விஷ் பண்ணா உங்களுக்கு இந்த கிஃப்ட் வந்திருக்கா. நல்ல காலம் பாத்தீங்க. அவ அந்த விஷ் பண்ணல என்ற காரணத்துக்கான மணிப்பூர் ஜொலிக்குது வரல உங்களுக்கு.
எனக்கு எல்லாத்துக்கும் மணிக்கூடலாம் பிடிக்கும்.
ம்.
நல்லா இருக்கு.
நல்லது.
சரி, கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு எங்களை மட்டும் நேசிக்காம வந்துட்டு எங்களை உறவுகளையுமே வந்துட்டு எல்லாரையும் நேசிக்கிறா. அது வந்துட்டு பெரிய ஒரு விஷயம் என்னம்மா
உண்மையில அவ யூடியூப் செய்யற அனைத்து உறவுகளுக்கும் அவ ஒரு உதாரணம்.
ஓ
உதாரணம்.
ம்.
கண்டிப்பா அந்த அம்மாவுக்கு வந்துட்டு பெரிய நன்றி அம்மா. அந்த சனத்திலிருந்து ஆரம்பத்திலேருந்து எங்களோட வந்துட்டு பயணிச்சு கொண்டிருக்கா. மாமா வரேன்னு சொல்ல போறீங்களே?
என்ன சொல்றது?
நன்றி. பாக்குற அந்த அம்மாவுக்கு வந்துட்டு நன்றி தான்.
ம்.
நீங்க இப்ப அடுத்தெல்லாம் நீங்க ஒரு நாளைக்கு கதைங்களா என்ன?
ஓ, உங்களுக்கு
ஆ.
ஓகே, கண்டிப்பா சந்தோஷம் அம்மாவுக்கு.
எடுத்துத்தெல்லாம் காரங்க.
ஓ.
அம்மாவுக்குமே வந்துட்டு இந்த மணிக்கூடம் பிடிச்சிருக்கா.
ஓ, நல்ல சந்தோஷம்.
கொஞ்சம் தங்கம் மாதிரி தான் எங்களுக்கு பாக்குறவங்க எனக்கு ப்ராப்பரா என்ன இங்கிட்டா அப்ப தங்கத்துல எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு.
ஓ ஆ, ஏழு கல்லு தட்டி அந்த ஆ கடையில்.
ஓ, அதை தட்டிக்கலாமே சொன்னோம் கடையில. ஓகே, நாங்களுமே வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் முறை மாமாவுக்கு நன்றி.
நன்றி, எல்லாம் நன்றி.
பிரேமா அம்மாவுக்கு பெரிய நன்றி உண்டு. எங்களுக்கு வந்துட்டு எத்தனையோ கணக்கான பாசல்லாம் அனுப்பியிருக்காங்க. கண்டோதுல இருந்து எல்லாமே அனுப்பியிருக்கா.
என்ன? ஆ
இதை வந்துட்டு மாமா கவனமா பாவிப்போம்மா.
ஆ
ஆ.
அவன் மாறாதானே வர பார்ப்பாங்களே.
ஓ.
ம்,
சரி, ஓகே, இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.